preptosis சொல்லுவோம், அதை வந்து மூட்டை கண்ணுன்னு சொல்லுவோம். ரெண்டு கண்ணு கொஞ்சம் பெருசாக இருக்கும். பேத்தியோட அப்பா அம்மாவுக்கு தாத்தா பாட்டி கண்ணு தைராய்டு ஹார்மோன் அதிகமாக சுரந்ததுன்னா பல காரணங்களால் இந்த மாதிரி கண்ணு வந்து ரெண்டு கண்ணும் பெருசாக இருக்க மாதிரி இருக்கலாம். முதியோர் நல மருத்துவரை கேளுங்கள் என்ற நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாட்டி திரு நரசிங்கன், அவர் வந்து சிக்ஸ்டி இயர்ஸ், அவர் வந்து கொல்லிமலையில் இருக்கார். அவர் தனக்காக கேள்வி கேட்கல, அவர் பாருங்கள் தன்னுடைய பேத்திக்காக ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் கொஷின்ஸ் என்ன கேட்டு பாருங்களேன். என் பேத்திக்கு இருபது வயது ஆகிறது, இரண்டு கண்களும் சற்று பெரிதாக தெரிகிறது. டாக்டரிடம் போகலாம் என்றால் நான் நன்றாகத்தானே இருக்கிறேன் தாத்தா, நான் டாக்டரிடம் போக மாட்டேன் என்று அடம் பிடிக்கிறாள். இது எதனால் வருகிறது, இது என்ன டெஸ்ட் பண்ணணும், இது ஏதாவது சிகிச்சை உண்டான்னு கேட்டிருக்காரு. பேத்தி மேலே ரொம்ப பிரியமான தாத்தா நரசிங்கன். இது வந்து காமனாக நம்ம பார்க்குறோம். யங்கர் நீங்கள் பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸோ பாய்ஸோ யங்கர் ஏஜோ ஓல்டு யாருக்கும் ரெண்டு கண்ணும் கொஞ்சம் preptosis சொல்லுவோம், அதை வந்து மூட்டை கண்ணுன்னு சொல்லுவோம். ரெண்டு கண்ணும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். பட் அந்த எதுவும் சிம்டம்ஸ் இருக்காது, இந்த தொந்தரவு இருக்காது. என்ன காரணம்னு பார்த்தோன்னா, ஒன்று ஹெரிடிட்டரி, பரம்பரையாக வரலாம். இந்த பா பேத்தியோட அப்பா அம்மாவுக்கு தாத்தா பாட்டி கண் இருந்தால் இவங்களும் முறை வர வாய்ப்பு இருக்குது. அடுத்தது வந்து மயோப்பியான்னு சொல்லுவோம், ஷார்ட் சைட்டு, நியர் விஷன், அதுதான் ரொம்ப காமன் காஸ் ஃபார் ப்ராப்டோசிஸ் இந்த யங்கர் ஏஜில். ஸோ அது வரது வாய்ப்பு இருக்குது. மூணாவது வந்து இந்த தைராய்டு ப்ராப்ளம், மிகவும் தைராய்டு ப்ராப்ளம், தைரோடாக்சிகோசின்னு சொல்லுவோம். இந்த தைராய்டு ஹார்மோன் அதிகமாக சுரந்ததுன்னா கண்ணு ரெண்டும் பெருசாக இருக்க மாதிரி இருக்கும், ரொம்ப ஹைப்பர் டைனமிக்காக இருப்பாங்க, ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸாக இருப்பாங்க, உடம்புல இளைச்ச மாதிரி இருக்கும், அதனால் வரலாம். இப்படி வந்து பல காரணங்களால் இந்த மாதிரி கண்ணு வந்து ரெண்டு கண்ணும் பெருசாக இருக்க மாதிரி இருக்கலாம். அதனால் இந்த நர்சிங் நீங்கள் பயப்பட வேண்டியதே இல்லை. முதல்ல போய் ஒரு ஐ டாக்டர் காமிங்க, அவங்க பார்த்துட்டு மயோப்பியா டயக்னோஸ் பண்ணி க கண்ணாடி மாற்ற கம்ப்ளீட்டாக சரியாயிடும். அப்படி இல்லைன்னா வேறு என்ன வேறு நீங்கள் ஜென்ரல் ஃபிசிஷியன் பார்க்கலாம். அதனால் இது ஒரு மேஜர் ப்ராப்ளமே கிடையாது. நார்மலாக யங்கர் ஏஜுக்கு வர கண் பார்வை மாறுபாட்டினால் வருது. முதல்ல ஐ டாக்டர் பாருங்கள், மற்றதெல்லாம் நல்லபடியாக நடக்கும். உங்களுடைய சந்தேகங்களை ஸ்க்ரீனில் தெரியும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள், நான் அதற்கு தக்க பதிலை சொல்லுகிறேன். இது பூங்காற்று, நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க பூங்காற்று சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.